நாங்கள் துபாயில் கொண்டாடின அஹ், பொங்கல் விழாவைனா நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நாங்கள் நல்லா ஜாலியாக விளையாடிட்டு இருந்தோம். பொங்கல்லாம் வச்சாங்க. நாங்கள் அது நிறைய அக்கா அண்ணன்லாம் டான்ஸ் ஆடிட்டு பாட்டெல்லாம் பாடிட்டு இருந்தாங்க. நாங்கள் நாங்கள் அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். ஒரு அக்- அஹ் நிறைய ஆம், போட் போட்டியும் நிறைய கேம்ஸும் நடந்து.
மாவட்டம் ஒரத்தநாடு தாலுக்காவில் உள்ளதான் அந்த ஆலிவிக்கால்ங்கிற ஊர். அது இங்கே நிறைய பேர் அந்த ஊரில் இருக்கிறோம்.
அம்மா புதுசாக இருந்தாங்க.
அவங்க சுற்றுப்புறத்தில் இருக்கிறவங்களாம் சேர்த்துக்கிட்டு இந்த ஆலிவிக்கால் மேம்பாட்டு மன்றம் அப்படின்னு இங்கே சிறியவில் ஆரம்பித்து ஊரில் இங்கே மக்களுக்கு வந்து வேலைவாய்ப்பு, கல்வி, இது மாதிரி விஷயங்களுக்கு கொஞ்சம் பொருளாதார ரீதியாக கொஞ்சம் உதவி பண்ணி சமூக சேவையில் நிறையா பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு நிறையா பேர் இங்கே வந்து அஹ், உதவியெல்லாம் நிறையா பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு இண்டிவிஜுவலாக யாருக்கும் சொல்ல முடியாது. இது ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக்கிட்டு இன்னைக்கு வந்திருக்க எல்லாருக்கும் வந்து எங்களுக்கு யாரெல்லாம் தார்மீக ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் உதவி பண்ணியிருக்க அனைவருக்கும் எங்கள் மன்ற சார்பாக, எங்கள் ஊர் மக்கள் சார்பாகவும் கோடான கோடி நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இதே.
சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிடநல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தளித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே. பொங்கலோ வந்தாச்சு பொங்கலோ வந்தாச்சு துன்பமும் போயாச்சு. அனே உழைப்புக்கு சன்மானம் வரும் பாரு, நீ பட்ட பாடலாம் ஓடியே போயாச்சு. தாய் பிறந்தா வழி பிறக்கும் தரணி எல்லாம் செலுத்திடுமே. அண்ணாச்சி அண்ணாச்சி பொங்கலோ வந்தாச்சு பொங்கலோ வந்தாச்சு. உதயம் வந்தாச்சு நமக்கு உதயம் வந்தாச்சு, சூரியனை கும்பிடத்தான் யோகம் வந்தாச்சு. உதயம் வந்தாச்சு நமக்கு உதயம் வந்தாச்சு, சூரியனை கும்பிடத்தான் யோகம் வந்தாச்சு. தமிழ திருநாள் இது தமிழ திருநாள், தரணிக்கெல்லாம் சோறு போடும் உழவு திருநாள். தமிழ திருநாள் இது தமிழ திருநாள், தரணிக்கெல்லாம் சோறு போடும் உழவு திருநாள்.
எனக்கு அமைக்கியா
இது ஊருக்கெல்லாம் உரக்க சொல்லி நீயும் கொண்டாடு.
மூடி வச்சிருந்தோம்.
தெய்யும் த தாம் கிட்டத்தக்க த தெய் தெய்யும் த தாம் கிட்டத்தக்க தாம் தெய் தாம் கிட்டத்தக்க தெய் த தெய் கிட்டத்தக்க தாம் தெய் தாம் கிட்டத்தக்க தெய் த தெய் கிட்டத்தக்க தாம் தித்தா தெய் தத்தை தாம் தித்தா தெய் தத்தை தாம் தித்தா தெய் தத்தை தாம் தித்தா தெய் தத்தை தாம் திதத்தை ததை தாம் திதத்தை ததை தாம் திதா தை ததை தாம் திதா தித்தா தை தத்தை தாம் தித்தா தை தத்தை தாம் தித்தா தை தத்தை தாம் திதா தை ததை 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 தாம்.
இயற்கை மக்கள் பறை கலை இயற்கை மக்கள் பறை கலை இயற்கை மக்கள்.
பொங்கல் விழால சூப்பரான சாப்பாடு தந்தாக்கா. அடுத்தது விக்கி மாமா அந்த பானை அடிக்க இதெல்லாம் கலந்துக்கிட்டாங்க. அம் அப்பா கலந்துக்கிட்டல பேரு கலந்துக்கிட்டாங்க. அடுத்து அந்த டான்ஸ் ஆடின அக்கா வின் பண்ணுனாங்க. அந்த அக்கானா பானையை உடைச்சாங்க. அடுத்தது அடுத்தது அம்மாக்கும் அப்பாக்கும் கப்பல் கேமில் வின் பண்ணுனாங்கன்னு கிஃப்ட்டு கொடுத்தாங்க. அடுத்து நாங்கள் விளையாடிட்டு இருந்தோம். அடுத்தது எல்லாரும் கிளாப் பண்ணாங்க, அம்மாக்கும் அப்பாக்கும். அடுத்தது வடை இருக்க போட்டியில் நானும் ஜோவியும் ஆஜும் எடுத்தோம். ஃபஸ்ட் டைம் நாங்கள் இருக்கச்சோம் நெக்ஸ்ட் டைம் ஃபஸ்ட் டைம் நாங்கள் போச்சோம், நாங்கள் வின் பண்ணோம். இந்த டைம் ஆப்போசிட் இவங்க டீம் தான் வின் பண்ணிச்சு. அ- அப்பாவும் வளையத்த போட்டியில் கலந்துக்கிட்டாங்க. அப்புறம் அம்மாவும் வளையத்த போட்டியில் கலந்துக்கிட்டாங்க.